ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 9, shloka number 25, 25, பஞ்சவிம்சதி ஸ்லோகः. ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். யாந்தி தேவ விரதா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ருவ்ரதாः பூத்தானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோபி மாம். எழுத ஆரம்பிங்க. ஒரே ஒரு பதச்சேதம் இருக்குது. மத்யாஜினோபி, மத்யாஜினக ப்ளஸ் அபி. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. தேவ விரதாக தேவர்களை வழிபடுபவர்கள், தேவான் தேவர்களை, யாந்தி அடைகிறார்கள். அதுபோல் பித்ருவிரதாக இறந்த முன்னோர்களை வழிபடுபவர்கள், பித்ரூன் முன்னோர்களை, யாந்தி அடைகிறார்கள். அதுபோல் பூதேஜ்யாக பூதங்களை வழிபடுபவர்கள், பூதானி பூதங்களை, யாந்தி அடைகிறார்கள். அதேபோல் மத்யாஜினக அபி என்னை வழிபடுபவர்கள், மாம் என்னை, யாந்தி அடைகிறார்கள். இப்பொழுது சம்மரி பார்க்கலாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களை அடைகிறார்கள். அதுபோல் இறந்த முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களை அடைகிறார்கள். அதுபோல் பூத்தங்களை வழிபடுபவர்கள் பூத்தங்களை அடைகிறார்கள். அதேபோல் என்னை வழிபடுபவர்கள் என்னை அடைகிறார்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.